அப்ப நம்மட கடலை நாசமாக்குறது யாரு? நம்மட தலையில மண்ணை வாரி போடுறது நம்மட ஆட்கள் தான். கள்ளத்தனமா மீன் பிடிக்கிறது யாரு? டைனமைட் அடிக்கிறது யாரு? லைட் ஃபோர்ஸ் செய்யறது யாரு? சுருக்கு வலை பாவிக்கிறது யாரு? ட்ரோலிங் செய்யறது யாரு? எல்லாமே நம்மட ஆட்கள். அடே அப்பா, நீங்க எல்லாம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் விளையாடுறது பரவாயில்லை. அதுக்கு பிறகு விளையாண்டு மோசடியில் ஈடுபட்டதாக எங்களுக்கு தெரிய வருமாக இருந்தா நோ சான்ஸ். நம்மளோட மீன்பிடி அமைச்சிருக்கு தானே, அமைச்சு இன்றைக்கு சீரழிந்து போன நிலையில தான் இருக்கு. அதுக்கான தயவு செய்து நம்ம சிறையில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய சிறையில் இருக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்காது.
கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் பல மக்கள் சந்திப்புகளை முன்னெடுத்திருந்தார். அந்த வகையில் திருகோணமலை மாவட்டங்களில் மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்து கொண்ட அவர் அதற்கென தீர்வு திட்டங்களை முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். விசேடமாக எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் குறித்து விசேட கவனம் எடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளை உபயோகப்படுத்துவதன் ஊடாக எங்களது மீனவர்களையும் எமது கடல் வளங்களையும் நாசப்படுத்துகின்றனர். ஆகையால் சட்டவிரோத மீன்பிடி முறைகளுக்கு எப்போதும் அனுமதி வழங்க முடியாது என அவர் குறிப்பிட்டார். அவ்வாறு எவரும் கைது செய்யப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி டிஜிட்டல் மயமாக்கத்தின் ஊடாக மீன்பிடித்துறையை மேம்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அது தொடர்பில் அரசு அதிகம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
நம்மட நாடு மாதிரி இல்லை இந்தியா. இந்தியாவில் சட்டங்கிறது சட்டம்தான். அவங்களோட அந்த சட்ட நடவடிக்கை எல்லாமே செய்து முடித்த பிறகு தான் அவங்கள விடுதலை செய்கிறதா இல்லையாங்கிறத பற்றி கன்சிடர் பண்ணுறது கூட இருக்கு. இப்போ நேற்று முந்தின நாள் நான் கண்டே ஒருத்தர் இந்தியாவில் சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். எப்படியோ போகணும்னு கிடைச்சி எழுதிக்கிட்டு என்கிட்ட சொல்லிக்கொண்டு அழுறார். சரியா? பிறகு இப்போ இந்திய தமிழ்நாட்டில் நம்மளோட தூதுவரும் இல்லை, உடனடியாக அங்கே இருக்கிறார், முதலாவது செயலாளர் இருக்கிறார். அவருக்கு சொல்லி உடனடியாக இந்த பிரச்சனையை பாருங்க, சரியா? பார்த்து வழக்காவது போட சொல்லு. சரியா? வழக்கு போட்டு 6 மாதம் சரி விடுதலை செய்வாங்க தானே. அப்படிதான் இந்தியாவிட்ட நிலைமை தோல். சரியா? அதுக்கான தயவு செய்து நம்ம சிறையில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய சிறையில் இருக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்காது. தவறுதலாக போகிறது வேற கதை என்ன. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்படி தற்செயலாக தவறுதலாக போனவர்கள் மீள மறுபடியும் எங்களுக்கு கையளித்த சம்பவங்களும் இருக்குது. சரியா? அதே நேரத்தில் இப்படி இப்போ அந்த அந்த தம்பி குறிப்பிட்டது போன்ற காணாமல் போனவர்கள் என்ன அது கண்டுபிடிக்கப்படாமலும் இருக்கின்றார்களும் இருக்கிறாங்க. சரியா? அப்போ அப்படியாப்பட்டவர்களுக்கு இப்போ 2021ஆம் ஆண்டு காணாமல் போயிருந்து இன்று வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை தானே. இருந்திருந்தால் எங்கேயாவது காய்ச்சிருப்பாங்க தானே. ஏன்னா அப்படியா நம்ம இப்போ அவங்களோட குடும்பங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு பார்க்கணும். அது ரெண்டு பக்கம் இருக்கும். குடும்பங்களுக்கு உதவி செய்கிறது அரசாங்க அமைச்சுங்கிற அடிப்படையிலும் இருக்குது, நம்முடைய மீனவர் சங்கங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு.
என்ன இருந்தாலும் அவங்க நம்மளோட ஆட்கள், அது தமிழா சிங்களா முஸ்லீம் அந்த கதை வேணாம் நமக்கு. சரியா? அவங்கள பராமரிக்கின்ற பொறுப்பு நமக்கு இருக்கு போட்டு. சரியா? அதனால வேண்டி இந்த பிரச்சனைகளை நான் கவனத்தில் எடுக்கணும். நீங்கள் குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளை கவனத்தில் எடுக்கணும். இது வந்து சும்மா இந்த வெறுமனே சொல்லி போட்டு போகிறதுக்கு மாத்திரமே இதுக்கான ஆக்ஷன் நாங்கள் எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது விடயம் தான் நமக்கு நம்மளோட மீன்பிடி அமைச்சருக்கு தானே அமைச்சு இன்றைக்கு சீரழிந்து போன நிலையில தான் இருக்கு. மனதிராய் எல்லாமே நட்டத்தில் இயங்குகின்ற EPF PTF கூட கட்டிக்கொள்ள முடியாத நிலைகள் தான் நம்மளோட கடற்தொழில் அமைச்சு. சரியா? அதனால கடந்த 3 மாதங்களாக நாங்கள் ஆட்சிக்கு வந்து 3 மாதம் தானே, இந்த 3 மாதங்களாக எங்களோட வேலை வேறு எதுவும் இல்லை. இந்த கடல் தொழில் அமைச்சர் சரியான பொறிமுறைக்கு கொண்டு வரணுமா இல்லையா? கொண்டு வரணும். கொண்டு வருகின்ற போது என்ன நடக்குது? இதில் ஊழல் அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்ற அதிகாரிகளை இன்னும் தண்டனை வழங்கணும், நீக்கணும் அல்லது இடமாற்றம் செய்யணும். சட்டப்படி செய்யலாம். அப்படி இடமாற்றம் அது செய்ய போகின்ற போது பார்க்கின்ற பொழுது மாற்றி போட்டு அந்த இடத்துக்கு யார் கொண்டு வார்? இன்னொருத்தர் அவனும் அதே மாதிரி தான் இருக்கிறான். எல்லோரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாக இருக்கிறான். அதுக்காக நாங்கள் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், அடே அப்பா நீங்கள்லாம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் விளையாடுறது பரவாயில்லை, அதுக்கு பிறகு விளையாண்டு மோசடியில் ஈடுபட்டதாக எங்களுக்கு தெரிய வருமாக இருந்தால் நோ சான்ஸ் உண்டு. அது மாத்திரமல்ல, அதற்கு முன்னும் நடந்திருக்குமா இருந்த ஊழல் மோசடியில் நடந்திருக்குமா இருந்தால் அதுகளுக்கான விசாரணை போகுது. இப்போ நம்ம இன்டர்னல் விசாரணை ஆரம்பிச்சோம். அந்த விசாரணையின் போது நீங்கள் குற்றவாளிகளாக காணப்படுவீர்களாக இருந்தால் நிச்சயம் நீதிமன்றத்தின் முன்னால தண்டனை வழங்க அதுக்கு நாங்கள் தலை போட மாட்டோம். சரியா? அதனால நாங்கள் சொல்லியிருக்கிறேன் நான் கேட்டேன். அதனால வேண்டி செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்க கூடாது. அப்படி இடம்பெற்றிருக்குமா அந்த வேறு யாரும் நாளைக்கு வந்து உங்களை பேச போகிறது வேறு யாரும் இல்லை, உங்களோட பிள்ளைகளே பேசும். உங்களோட அப்பா வந்து நல்லா படித்த மனுஷன், நல்ல அதிகாரி, ஆனால் ஊழல் மோசடியில் ஈடுபட்டு அப்படின்னு சொல்லுமா இருந்த பிள்ளை, எங்களோட அப்பா எங்களோட பிள்ளைகளை சொல்லுமா இருந்தா, எங்களோட அப்பன் வந்து திருடன்னு சொல்லுமா இருந்தா அதை விட மோசமானது வேறு எதுவும் இல்லை. அதுக்காக அதுகளுக்கு உள்ளாக வேண்டாம்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நமக்கு தேடி பார்த்தா தெரியும் என்னன்னு கேட்டால், இந்த சுருக்கு வலையை எடுத்துக்கொண்டாலும் சரி, லைட் போஸ்ட் எடுத்துக்கொண்டாலும் சரி, டைனமைட் எடுத்துக்கொண்டாலும் சரி, இதுக்கெல்லாம் பின்னால அதிகாரிகள் இருக்கிறாங்க, நேவி இருக்குது. உதவி செய்கிறாங்களா இல்லையா? செய்கிறாங்க. அப்ப நம்மட கடலை நாசமாக்குறது யாரு? நம்மட தலையில மண்ணை வாரி போடுறது நம்மட ஆட்கள் தான். கள்ளத்தனமா மீன் பிடிக்கிறது யாரு? டைனமைட் அடிக்கிறது யாரு? லைட் ஃபோர்ஸ் செய்யறது யாரு? சுருக்கு வலை பாவிக்கிறது யாரு? ட்ரோலிங் செய்யறது யாரு? எல்லாமே நம்மட ஆட்கள். அதனால உங்களுக்கு நான் சொல்லியிருக்க ஒரு வார்த்தை என்னண்டா, இப்போ என்கிட்ட கேட்குறாங்க சார் எங்களுக்கு வந்து பாரம்பரியமாக நாங்கள் செஞ்சிருக்கிறோம், கொஞ்சம் அனுமதித்தாங்க. நான் சொன்ன சட்டவிரோதம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு தொழிலுக்கும் நான் அனுமதி கொடுக்க போறதுனா இல்லை, சரியா? ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் கள்ளத்தனமா செய்வீங்க, சரியா? அதுக்காக வேண்டி உங்களை பின்னால துரத்தி கொண்டு வந்து பிடிக்க போறது இல்லை, சரியா? ஆனால் நீங்க உணரணும், என்ன சட்டவிரோதமான முறையில் மீன்பிடிகளை நாங்கள் ஊக்குவிக்கின்ற போது எங்களுடைய கடல் வளங்கள் மீனினங்கள் அழிகின்ற தருவாயில் தான் இருக்கு. பொட்டம் ட்ரோலிங் ஏன் நம்ம இவ்வளவு சண்டை போடுறோம் இந்தியனோட? வாராங்க வந்து பொட்டம் ட்ரோலிங் செய்து முழு கடல் பரப்பு, ஏன்னா கடல்ல இருக்கின்ற கடல் வளங்களையே அழிச்சு கொண்டு போறாங்க. அப்ப அப்படியே தொடர்ந்து செய்யப்படுவாங்க நடக்கும். இன்னொரு 15-20 வருஷத்துக்கு பிறகு இந்த கடல்ல மீனினங்கள் உயிரினங்கள் வாழ முடியாது. ஏன்னா மீனினங்கள் வாழக்கூடிய அதற்கான வீடுகள் அதற்கான இடங்கள் எல்லாத்தையும் அழிச்சொழிக்கப்படுமாக நடக்கும். பாலைவனமாக மாறுறது தவிர்க்க முடியாது. அதனால விட்டு இந்த கடல்ங்கிறது எனக்கு சொந்தமானது இல்லை, உங்களுக்கு சொந்தமான, நமக்கு சொந்தமான கடல். அப்ப இந்த கடல் நாளைக்கு நம்மட பிள்ளைகளுக்கு ஒப்படைக்கணும், சரியா? அப்ப அதனால வேண்டி நமக்கெல்லாம் இருக்கின்ற கடப்பாடு இருக்கு என்னன்னு கேட்டான். அப்ப அந்த கடலை பாதுகாக்கிறதுக்கு இந்த சட்டவிரோதமான முறையில நிறுத்த வேண்டும். நிறுத்தலையா? இந்த பாருங்க, இப்ப கிட்டத்துல அண்மையில சட்ட மூலம்னு கொண்டு வரதுக்கு இருக்கும். சட்ட மூலம் போட்டிருக்கோம், நீங்க எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்து ஏதாவது ஆலோசனை இருந்தால் தாங்க, சரியா? அந்த சட்ட மூலத்தில் நம்ம சொல்றோம் என்னன்னு கேட்டா, சட்டவிரோதம் என அங்கீகரிக்கப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு கைது செய்யப்படுமாக இருந்தால் அவங்க 5 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தும். இதனால 25,000 10,000 தான் இருந்துச்சு, 5 லட்சம் ரூபாய் காட்டும். நான் சொல்ல வர என்னன்னு, இதுகளுக்கு சட்டவிரோதமான இதுகளுக்கு அனுமதி அளிக்க இயலாது, சரியா? அப்ப அது அந்த நடைமுறை வருகின்ற போது நாங்கள் நினைக்கிற இராணுவம் பார்த்து கொண்டிருக்க இயலாது, போலீஸும் பார்த்து கொண்டிருக்க இயலாது.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்ம உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ நம்ம முழு நாடே டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலைகளை செய்து கொண்டு போகிறோம். அப்ப அந்த டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலையுள்ளுக்கு மீன்பிடித்துறையும் மீனவர்கள் எங்க போறாங்க வாராங்க, நம்ம எல்லையை கடந்துட்டாங்களா இல்லையா எல்லாமே தகவல்களும் உடனுக்குடன் ஒரு இடத்துல சேமிக்கப்படும். அவ்வாறு சேமிக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் நாங்கள் பார்க்குற இந்த 3 வருஷத்துள்ளுக்கு இந்த முழு நாட்டையே டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலைகளை செய்யறது. அந்த வேலை உள்ளுக்கு நம்மட கடல் பரப்பை பாதுகாத்து கொள்றதுக்கு அதுக்கும் நவீன தொழில்நுட்பங்கள் கொண்டு வரதுக்கு ஒன்று. சரியா? இப்போ இதெல்லாம் கொண்டு வர்றது சரியப்பா, எங்களோட மீன்பிடி துறையை முன்னேற்றத்துக்கு என்ன வழி இருக்கு? அதற்கான வேலை தான் தோழர் நம்ம சொல்றோம். என்னன்னு கேட்டால், இன்னைக்கு நமக்கு சர்வதேச கடல் பரப்புல சான்ஸ் இருக்குது போயிட்டு மீன் பிடிக்கிறது. ஆனால் நம்மகிட்ட படகுகள் இல்லை. சரியா? அப்ப அப்படியாக வந்து இங்கே இருக்கின்ற மீனவர்கள் அல்லது வியாபாரிகள் முன் வருவார்களாக இருந்தால் சர்வதேச கடல் பரப்பில் மீன் பிடிக்கக்கூடிய படகுகளை உங்களால் தயாரித்துக் கொள்ள முடியுமா இருந்தால் நாங்கள் எங்களோட ஃபிளாக்கை போடுறதுக்கான அனுமதியை தாரோம். சரியா? பெரிய பெரிய வேலை ஒன்று அதை செய்யணும். அது இல்லாமல் என்றைக்கும் இல்லாத புதிய முறையில் இன்றைக்கு இறால் உற்பத்தி பண்ணைகளாக உருவாக்குகின்ற வேலை திட்டம் உண்டு. ஒரு சில இடங்கள் பெரிய பண்ணைகள் போகுது. யாழ்ப்பாணத்தில் எடுத்தோம்னா பெரிய பிரம்மாண்டமான பண்ணைகள். அந்த வேலை இங்கேயும் செய்யலாம், தயாராகுங்க. சரியா? ரெண்டாவது, இந்த பிரதேசத்தில் நண்டு வளரும் பெரிய பண்ணையாக போடவும் முடியும், அதுக்கும் ரெடி ஆகுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு தெரியும், கடல் அட்டை பண்ணை வந்து இன்றைக்கு பெரிய தொழில்துறையாக மாறிக்கொண்டு போகுது. பெரிய கோடிக்கணக்கான லாபம் சம்பாதிக்கக்கூடியது, கோடிக்கணக்கான. குறைஞ்சி ஒரு 2 ஏக்கர் காணி இருக்குமா, 2 ஏக்கர் பண்ணை இருக்குமா இருந்தால் ஒரு டேர்முக்கு குறைஞ்சது 2 கோடி ரூபாய்க்கு மேலே அல்லது ஒரு குறைஞ்சது 1.5 கோடிக்கு மேலே சம்பாதிக்க முடியும். சரியா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதுகளை நோக்கி போகணும். சரியா? நமது கடல் தொழிலை நவீனமயமாக்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்கணும்.